இன்று பிறந்த நாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் RO பற்றிய ஃபுல் ஃபிட்டிங் மற்றும் அதில் இருக்க பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் டோர் ஓப்பன் பண்ணுங்கள். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிடுறேன். தெளிவாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்க பார்க்க எப்படிங்கிறத ஃபிட்டிங் தெரியும். இப்போ கழட்டும் போது சொன்னால் அவ்வளோக்கா புரியறதுக்கு வாய்ப்பில்லை. எல்லா ஃபிட்டிங்கும் நீங்கள் தனியாக கழட்டிட்டு இந்த மோட்டர் அடாப்டரு ப்ளஸ் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே எடுத்துக்கோங்க. இந்த ஆர்ஓவில் வந்து தண்ணி சுத்தமாக வரலைங்க, பிக்கப் இல்லை, அதாவது மோட்டரில் ஃபோர்ஸ் இல்லை. இந்த ரெண்டு பின்னு தாங்க மெயின். இது ஃப்ளோட்டிங் வால்வுக்கு வர இந்த ரெண்டு ஒயர் முதல்ல செக் பண்ணுங்கள். ஆர்ஓ ரன் ஆகிறதுக்கு இதுதான் மெயின் காரணம். இந்த சுவிட்ச் ஒர்க் ஆகலாம் உங்களுக்கு ஆர்ஓ ஆன் ஆகாது. இப்போ மோட்டர்லாம் வெளியே எடுத்தாச்சுங்க. இந்த பாக்ஸ்லாம் சுத்தமாக கழுவிக்கலாம். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்க ஓஸு ஒயரெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிடுறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டு ப்ராப்ளங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டு மாற்றினா ஒர்க் ஆகுமான்னு கேட்குறாங்க. நல்லபடியாக நல்லதாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் ஆகுங்க. இது ஒரு 450 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் வருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணுங்கள். அதாவது பாடி மோட்டர் பாடியில் கனெக்ட் ஆகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஸ்க்ரூ ட்ரைவரில் லூஸ் ஆகாது. நல்ல ஹெவியான ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு யூஸ் பண்ணோம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்ட் ட்ரில்லர் வச்சு நம்ம லூஸ் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடுங்க. இல்லைனா கழட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு கையில் இழுத்திங்கனாலே வந்துடுங்க. பாருங்கள், உள்ளே தண்ணீர் லீக் ஆகி மோட்டருக்கு போயிருக்கு. இது கண்டினியூவாக அப்படியே ஓட்டினோம்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் கம்மியாக வரும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஓட்டினீங்கன்னா மோட்டரில் பேரிங்லாம் போயிடும். அடுத்து மோட்டரும் மாற்றுற மாதிரி இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஹெட்டு நல்லாவே இருக்குது. எப்படி தண்ணி லீக் ஆகுதுன்னா இது மேலே இருக்கிற இன்னும் 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா மேல் டாப் வந்துருங்க. அதில் ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் அழுத்துற ரப்பர் வால்வு நாசில் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு கட்டிக்கும் சேறு மாதிரி அண்டி. அதுக்கு அடுத்தது இதை இப்படி நோண்டி எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிற இந்த பிளேட் வாசர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஞ்சி போயிருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வருங்க. இதையும் ரிமூவ் பண்ணுறேன் பாருங்கள். இது மூணையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒயிட் கலராக இருக்குது பார்த்திங்களா ஒரு வாசர், அது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிருந்தாலோ அல்லது விரிச்சல் இருந்தாலோ இந்த மாதிரி பேக் சைடு பேரிங்க்கெலாம் தண்ணி போய் ஃபஸ்ட்டு லீக் ஆகுங்க. அடுத்து வந்து மோட்டரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த இடத்துல விரிச்சல் இருக்கலாம், அல்லது இது சுத்தமாக ட்ரை ஆகி நல்லா டஃப்பாக இருக்கும். அப்படியாப்பட்ட பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஓடுங்க, ஆனால் தண்ணீருடைய ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும். அதாவது பிக்கப் ஸ்லிப் ஆகும், ஃபோர்ஸ் ஸ்லிப் ஆகும். இப்போ இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து கெம்ஃப்ளோ மோட்டர்லேருந்து எல்லா மோட்டருக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. இது லோக்கலில் தான் வாங்கினது. ஒரு 480 ரூபா ரேட். இதில் கீழ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காடி மாதிரி அறுத்துட்டோம்னா சப்போஸ் இந்த ஏதாவது உங்களுக்கு வாசர் உள்ளது உள்ளே இருக்கிற ஏதாவது பொருளுங்கள் லீக் ஆகி வேஸ்ட் ஆகி தண்ணி லீக் ஆனிச்சுன்னா கீழே இறங்கிடும். அப்போ மோட்டருடைய பேரிங் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆர்ஓலேருந்து தண்ணி லீக் ஆனிச்சுன்னா மோட்டருடைய ஹெட்டு போயிருக்குன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். தேவைன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இந்த மாதிரி க்ரீஸ் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் இதை ஃபிட் பண்ணும்போது மறுபடியும் கழட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மரையெல்லாம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு கரெக்டாக செட்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் 3 ஸ்க்ரூவும் போட்டு டைட் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபிட்டிங்கும் வந்து புதுசாக மாட்டினா உங்களுக்கு லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் இருக்காதுங்க. பழசே நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் ஆகும். அதனால் பெரும் தொந்தரவாயிடும். ஒரு எல்போ வந்து 7 ரூபா 8 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இந்த மோட்டருடையது ஒரு 10 ரூபா 12 ரூபாய்க்குள்ளே வருங்க. எல்லாமே புதுசாக வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டைட் வச்சுட்டு, அதாவது இந்த இம்பேக்ட் ட்ரில்லரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் கம்மியாக கொடுத்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் டைட் வைக்கணுங்க. ரொம்ப லோடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ கட் ஆகிறதுக்கு அல்லது மண்டை மழுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பாயிண்ட் இருக்குங்க. நான் கம்மி பாயிண்ட்டில் வச்சு லோடு கொடுத்து டைட் வைக்கிறேங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது சால்னைடு வால்வு. இது போனாலும் உங்களுக்கு வந்து தண்ணீர் வந்து கம்மியாக எடுக்கும். மோட்டர் வந்து அடிக்கடி தண்ணீர் போகாமல் உங்களுக்கு அந்த பிஸ்டன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்புட் அவுட்புட் மார்க் பண்ணியிருக்கு. இதில் வெள்ளை ஒயர் மைனஸுங்க, சிவப்பு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 24 வோல்ட்டு, 36 வோல்ட்டு, 48 வோல்ட்டில் இது கிடைக்குதுங்க. நல்லா டெஃப்லான் டேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 சுற்று சுற்றி விட்டு நல்லா டைட்டாக திருகி விட்டு டைட் வச்சுக்கோங்க. பழைய எல்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷனில் காலப்போக்கில் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குறைஞ்சது ஒரு 2 வருஷம் ஓடிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்போ மாற்றுறது ரொம்ப நல்லதுங்க. 2 எல்போவும் புதுசாக போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பக்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா இது இன்புட்டு, அதுக்கு இந்த சைடு இருக்கிறது அவுட்புட். அதாவது உங்களுடைய இடது பக்கம் இருக்கிறது இன்புட்டு, வலது பக்கம் இருக்கிறது அவுட்புட். அம்புக்குறி இருக்கும், பார்த்து அதில் ஒரு ஓஸ் கனெக்ட் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சால்னைடு அவுட்புட்டில் மோட்டருடைய இன்புட் கனெக்ட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த கிளிப்பு மாட்டிக்குங்க. இந்த கிளிப்பு மாட்டுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஸ் ஆடி அந்த காயம் ஆகாமல் இருக்குங்க. ஆடாமல் நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும், தண்ணி லீக்கேஜ் ஆகாமல் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது டாப்பில் இருக்கிற ஸ்க்ரூவை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சால்னைடு வால்வு எங்கே ஃபிட் பண்ணுமோ பிளான் பண்ணி ஃபிட் பண்ணிவிடுங்க. ஓஸ் வந்து ஷார்ட்டாக வளைக்காதீங்க, விட்டு வளைங்க. ஷார்ட்டாக வளைச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் வரும். இப்போ அந்த தலையில் இருக்கிற ஸ்க்ரூவை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒயர் எந்த வாட்டத்தில் வேணுமோ அந்த மாதிரி அந்த செட் அப்படியே லைட்டாக திருப்பிக்கலாங்க. திருப்பிட்டு மீண்டும் டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் மோதாமல் உங்கள் இஷ்டத்துக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது சால்னைடு வால்வு அவுட்புட்டில், அதாவது இன்புட் அவுட்புட்டில் வந்து மோட்டர் கொடுத்தாச்சு. இன்புட்டில் ஒரு ஓஸ் வச்சு நீளமாக வெளியே எடுத்து விட்ருங்க. உள்ளே விட்டு அந்த சால்னைடு வால்வு ஒயர் வெளியே எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அந்த பின்லேருந்து கழட்டினது இது வந்து மோட்டருங்களுக்கு வருங்க. இன்னொரு பின்னு அடாப்டர்லேயே இருக்கும், அதுவும் ப்ளஸ் ஒயருங்க. அது ஏற்கனவே டேப் அடித்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அடாப்டரில் அந்த ஒயர் இருக்கும். ரெட் ஒயரில் வந்து அந்த பின்னோட கனெக்ட் ஆகிருக்கு. அதை கொண்டு போய் இன்னொரு பின்னு, அதாவது ஃப்ளோட்டிங் வால்வு இன்னொரு பின்னில் அதை மாட்டிக்கோங்க. இந்த அடாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் இருக்க இடத்துல டேப் அடிச்சுங்க, தண்ணி இறங்கினாலும் உள்ளே நுழையாத மாதிரி இந்த ஒயரை கொண்டு போய் மாட்டிக்கோங்க. இதுதான் இன்புட்டு. அதுக்கு அடுத்து வர ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட். அது மோட்டருக்கும் சால்னைடு வால்வுக்கும் ப்ளஸில் கொடுக்கணுங்க.
இந்த வயரை நல்லா சீவி விட்டு சால்னைடு வால்வில் சிவப்பு வயர் எடுத்துக்கோங்க. அதாவது அந்த ப்ளூ கலர் மாதிரி ஒரு பொட்டி மாதிரி வச்சுங்களா அது. அதுக்கு அடுத்தது மோட்டரில் இருக்க சிவப்பு வயரையும் இதோட கனெக்ட் பண்ணி நல்லா டைட்டாக முறுக்கி விட்டு, உங்கள்கிட்ட பின் இருந்தால் கிரிப் பின் அடிச்சிருங்க. அப்படின்னா நல்லா சுற்றி விட்டு நல்லா முறுக்கி விட்டு டேப் அடித்தாலே போதுமானது. டேப் வந்து கொஞ்சம் ரொம்ப நீளமாகவும் கொஞ்சம் சுற்று ஜாஸ்தியாகவும் போடுங்க, தண்ணியில் ஊறாத மாதிரி. அதுக்கு அடுத்தது பிளாக் ஒயரும், மோட்டரில் இருக்க பிளாக் ஒயரும் சால்னைடு வால்வில் இருக்க வெள்ளை ஒயரையும் கனெக்ட் பண்ணி விட்டு அடாப்டரில் இருக்கிற மைனஸ் ஒயர், அதாவது அந்த கருப்பு ஒயர், அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கணுங்க. இது தாங்க ஒயரிங். இதுக்கு மேலே உங்களுக்கு எல்இடி லைட்டு இந்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் என்ன என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் ஆர்ஓ சர்வீஸில், அதில் போய் பாருங்கள், அதில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இதையும் நல்லா டேப் அடிச்சுக்குங்க. இப்போ ஒயரிங் ஒர்க் முடிஞ்சதுங்க. அடுத்து அடாப்டர் வெளியே எடுத்து டபுள் செட் டேப் வச்சு ஒட்டிக்குங்க. ஒயர்லாம் உள்ளே தள்ளி விட்டு இடைஞ்சல் இல்லாமல் வச்சுக்குங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து இடம் வந்து சரியில்லை, இந்த மாதிரி தான் சர்வீஸ் பண்ணுவீங்களான்னு. எனக்கு எப்படி வசதி இருக்கோ அதே மாதிரி தான் நான் சர்வீஸ் பண்ணுவேன். அதுக்குன்னு வாடகைக்கு எடுத்துனாலாம் பண்ண முடியாதுங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து செடிமெண்ட் ஃபில்டர் வந்து அம்புக்குறி மேலே போகிற மாதிரி மாட்டி விட்டு ஒரு ஓஸ், அதாவது ப்ரீ ஃபில்டர்லேருந்து ஒரு ஓஸ் கொண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு கிளிப் அடிச்சுக்குங்க. உங்களுக்கு வந்து இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ கார்பன் ஃபில்டர் அம்புக்குறி கீழே வர மாதிரி மாட்டிக்குங்க. மாட்டிட்டு மேலே இருக்கிற ரெண்டு எல்போவும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணுற இடத்துல இந்த பின்னை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கிளிப்பை மாட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த சால்னைடு வால்வு இன்புட் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொண்டாந்து இந்த செடிமெண்ட், அதாவது இந்த ப்ரீ கார்பன் ஃபில்டர் அவுட்புட்டில் மாட்டி விட்டு பின் அடிச்சுக்கோங்க. அடுத்து இதுதான் மெமரான் ஃபில்ட்ரு. இது வந்து தண்ணீர் ரொம்ப கம்மியாக வருது. என்ன காரணம்னு பார்த்தோம்னா இந்த ஃபில்டர்லாம் உப்பு கட்டி தண்ணீர் வந்து உள்ளே போகாத அளவுக்கு தடுப்பு இருக்குங்க. இது ஒரு 5 வருஷமாக யூஸ் ஆகிட்டுருக்கு. ஃபிலிம் டெக்குங்கிற கம்பெனிங்க, டவ் கம்பெனி, 2 பான்னு வரும். இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ரூவா ரேஞ்சில் ஹைடெக் கம்பெனி 80 GB high TDS மெமரானுங்க. இது ஒரு 1500 TDSல ஒர்க் ஆகுங்க. இதை வாங்கியிருக்கேன். வாங்கி விட்டு நல்லா சுத்தமாக கழுவி அலசி தொடச்சி விட்டு உள்ளே மாட்டிக்குங்க. கரெக்டாக மாட்டி விட்டு நல்லா விரல் வச்சு அழுத்துங்க. அதுக்கடுத்தது இந்த மூடியிலையும் வாசர் இருக்கான்னு பார்த்து நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சிட்டிங்கன்னா போதுமானதுங்க. இதுதான் வந்து மெமரான் ஃபிட்டிங். இது இன்புட்டு, அதுக்கு நேர் எதிரில் இருக்கிறது அவுட்புட். இது வந்து ட்ரைன் வாட்டர் ஓரமாக இருக்கிறது. இது ட்ரைன் வாட்டரு, இது வந்து சுத்தமான தண்ணி வருதுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி மாட்டிட்டு மோட்டருடைய அவுட்புட் இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணுங்க. ஷார்ட்டாக வளைச்சி கனெக்ட் பண்ணுறத விட நீங்கள் வந்து லென்த்தாக கொஞ்சம் வளைச்சி கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் லீக்கேஜ் கம்ப்ளைண்ட் இருக்காது. இப்போ நீங்கள் ஷார்ட்டாக வளைக்கணும்னா 2 எல்போ போட்டு வளைச்சி கனெக்ட் பண்ணால் தான். இப்படி மாட்டினா தான் உங்களுக்கு ஓஸ் டேமேஜ் ஆகாது. நல்லா இந்த பின்னு மாட்டி விட்டு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி பின்னு மாட்டி விட்டு அடுத்து வந்து லாஸ்ட்டாக போஸ்ட் கார்பன் ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. போஸ்ட் கார்பன் ஃபில்டர் அம்புக்குறி கீழே வர மாதிரி மாட்டி விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் சைடு ஒரு ஓஸ் மாட்டி விட்டு மெமரான் ஃபில்டர் அந்த ஹவுசிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் வாட்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு பின் போட்டுக்குங்க கிளிப்பு.
இதுதான் வந்து டேங்க்கு போகிறது. அதாவது போஸ்ட் கார்பன் ஃபில்டர் அம்புக்குறி கீழே இருக்கிற பக்கத்தில் அவுட்புட்டில் இதை மாட்டிக்குங்க. அவ்வளோதாங்க இந்த ஃபிட்டிங். நிறையா பேர் கேட்குறாங்க யூஎஃப் இருக்குது, யூவி இருக்குது, இதெல்லாம் மாட்டலையான்னு. அதெல்லாம் தேவையில்லைங்க, இதுவே போதுமானது. இதுதான் எஃப்ஆர் கேட்ரேஜ் அம்புக்குறி கீழே வர மாதிரி அந்த ட்ரைன் வாட்டரில் மாட்டி விட்டு பின் அடிச்சுட்டு ஒரு ஓஸ் வந்து அவுட்டர்லேருந்து கொண்டாந்து வேஸ்ட் ஓஸை இதில் கனெக்ட் பண்ணிட்டா ஆர்ஓ ஃபிட்டிங் முடிஞ்சதுங்க. உங்களுக்கு தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா இது சுத்தமாக இருக்குங்க. இதை பிடிச்சி ஒரு பானையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதோ அல்லது செம்பு பாத்திரத்தில் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து சத்துக்கள் இயற்கையாகவே காற்றுல இருக்கிறது கலந்துருங்க. நீங்கள் வந்து இதுக்கோசரம் கார்பன் ஃபில்ட்ரு, யூவி அதெல்லாம் மாற்றுறது தற்போதைக்கு யூஸ் ஆனாலும் அது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது உங்களுக்கு தெரியாத போயிடும். அதோடைய எக்ஸ்பீரி தெரியாமல் நீங்கள் வேஸ்ட்டாக யூஸ் பண்ணிட்டுருப்பீங்க. அது காஸ்மெட்டிக் தான் தவிர இது அத்தியாவசியம் கிடையாது. இப்போ ஆன் பண்ணதும் ஃபஸ்ட்டு எல்லா ஃபில்டரும் புதுசாக இருக்கிறனால கொஞ்சம் ஒயிட்டாக தண்ணி வருங்க. அதுக்கு அடுத்தது நார்மல் கண்டிஷனுக்கு வந்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை டேங்க் தண்ணியை பிடிச்சி நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் ஆர்ஓவுடைய பியூரிஃபையர் தன்மையை பார்க்குறேன். தண்ணி நிறையா வருதுங்க. இது ஒரு மணிக்கு 10 லிட்டரு வருங்க. 10லேருந்து 12 வரும். 80 ஜிபிடிக்கு. 100 ஜிபிடிக்கு ஒரு 13 லிட்டரு 13 லிட்டரு வருங்க. இப்போ தண்ணீர் பிடிச்சி நான் டிடிஎஸ் பார்க்குறேன். ஒரு மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் தண்ணீருடைய அளவு சுமார் ஒரு 10 டிடிஎஸ்க்குள்ளே தாங்க இருக்குது. இதை இன்க்ரீஸ் பண்ணால் நீங்கள் யூஎஃப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் இந்த வீடியோ எல்லாமே இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.